புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil Veritas நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். புனிதர்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தாய் திரு அவை புனித அந்தோனி மரிய சகரியா என்பவரை நினைவு கூர்ந்து கொண்டாடி மகிழ்கின்றது. யார் இந்த புனிதர்? இந்த புனிதர் திருச்சபைக்கு செய்திருக்கக்கூடிய பணி என்ன என்பதை இவரை பற்றி இந்த நிகழ்ச்சியில பேசலாம். அன்புக்குரியவர்களே, நாம நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி இதற்கு முந்தின பதிவில அன்னை மரியாளினுடைய மாசற்ற இதய பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். அன்றைய தினத்திலே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் இப்பொழுது நான் என்ன செய்ய போறேன், சொல்ல போறேன். அதுல 2 நபர்கள் சரியான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. முதல் பதில் என்ன அப்படின்னு சொன்னா, அன்னையினுடைய மாசற்ற திரு இருதய பெருவிழா எப்பொழுது கொண்டாடப்படுகிறது என்ற கேள்விக்கு இயேசுவினுடைய திரு இருதய பெருவிழாவிற்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுகிறது என்பது சரியான பதில். இதை முத்துராஜ் என்பவரும் தீபன் கார்த்திஷ் என்பவரும் சரியாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பாராட்டுகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த கேள்வி பார்க்கிற பொழுது, அன்னை மரியாள் இவற்றையெல்லாம் தன்னுடைய இதயத்தில் வைத்து சிந்தித்தார் அப்படிங்கிற அந்த பகுதி எதிலெல்லாம் வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கிற பொழுது, லூக்கா நற்செய்தியில 2 இடங்களில் வருகிறது. என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது, இயேசுவினுடைய பிறப்பு செய்திகளை கேள்விப்பட்டு மற்றும் காணாமல் போன இயேசுவை எருசலேம் கோவிலில் கண்டுபிடித்ததும், மரியாவும் யோசேப்பும் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டதை பற்றியும் அன்னை மரியாள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, உள்ளத்தில் இருத்தி சிந்தித்திருக்கிறாங்க. இது சரியான பதில். இதை முத்துராஜ் என்பவரும் தீபன் கார்த்திஷ் என்பவரும் சரியான பதிலை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்திருக்கிறாங்க. மீண்டுமாக அவர்களுக்கு பாராட்டுகள். மூன்றாவது கேள்வி, உமது உள்ளத்தில் வாள் ஊடுருவி பாயும் என்று சொன்னவர் யார், எங்கே, எப்பொழுது அப்படிங்கிற கேள்விக்கு சரியான பதிலை இந்த 2 நபர்களும் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதிலே சிமியோன் என்பவர் சொல்கிறார், எருசலேம் கோவிலில் இருக்கிறாங்க.
இயேசுவை காணிக்கையாக ஒப்பு கொடுக்க போகிற பொழுது அன்னைக்கு இந்த நிகழ்ச்சியெல்லாம் என்ன செய்யுது? நடக்கு. எனவே சரியான பதிலை சொன்ன நபர்களுக்கு நமது பாராட்டுகளை, வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நாம் புனித அந்தோனி மரிய சக்கரியா என்பவரை நாம் கொண்டாடுகிறோம். அவருடைய வாழ்க்கை நமக்கு என்ன செய்தி சொல்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த நபரை இந்த புனிதரை நாம் பார்க்கிற பொழுது 1502ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள ரமோனா என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் பிறந்த சில ஆண்டுகளிலே இவருடைய தந்தை என்ன செய்கிறார்? இறந்து போகிறார். எனவே இவர் தாயினுடைய, தன்னுடைய அம்மாவினுடைய அரவணைப்பில், வளர்ப்பில் என்ன செய்கிறார்? வளர்ந்து வாழ்ந்து வருகிறார். தன்னுடைய ஆரம்ப கால கல்வியை தன்னுடைய சொந்த ஊர்ல என்ன செய்கிறார்? படிக்கிறார். தன்னுடைய மேற்படிப்பிற்காக, அதாவது மருத்துவ படிப்பு படிப்பதற்காக பதுவா நகருக்கு என்ன செய்கிறார்? போகிறார். அங்கே தன்னுடைய மருத்துவ படிப்பை முடித்த பின்பு அங்கு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, தான் பயின்ற அந்த மருத்துவ படிப்பை வைத்து என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். இந்த நேரத்துல இப்படி உதவி செய்து கொண்டிருக்கிற போது அவருக்கு ஒரு உள்ளத்துல கடவுளுடைய அழைப்பு கேட்கப்படுகிறது. உள்ளத்துல கடவுளுடைய அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அதனால என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய 26வது வயதுல குருவாக மாறுகிறார். ஆண்டவருடைய பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக பயிற்சி பெறுகிறார். 26வது வயதில் என்ன செய்கிறார்? குருவாக மாறுகிறார். குருவாக ஆன பின்பும் தன்னுடைய மருத்துவ சேவை என்ன செய்கிறார்? தொடர்ந்து செய்கிறார். அது மட்டுமல்ல, அதே பணியை ஆன்மீகத்தோடு இணைந்து என்ன செய்கிறார்? மருத்துவ வேலையும் செய்கிறார். அதே சமயம் தன்னை தேடி வரக்கூடிய மக்களுக்கு பாவ சங்கீர்த்தனம், கடவுளை பற்றின செய்திகள், திருவிவிலியத்தை பற்றின செய்திகள் அனைத்தையும் கொடுத்து மருத்துவ சேவையும் ஆன்மீக சேவையும் என்ன செய்கிறார்? இணைந்து செய்கிறார். அப்போ அங்க சில ஆண்டுகள் பணி செய்த பின்பாக மில்லன் நகருக்கு சென்று அங்கு இதே பணியை செய்ய தொடங்குகிறார். அந்த காலகட்டம் தான் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, மார்ட்டின் லூத்தர் திரு அவையில் பிரிவினையை ஏற்படுத்துகிறார். குளறுபடியை என்ன செய்கிறார்? ஏற்படுத்தி இருக்கிறார். இதை பார்த்த அந்தோனி மரிய சக்கரியா மிகுந்த வல்லமையோடு ஆண்டவருடைய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் நம்பிக்கை தரக்கூடிய விதமாக இவர் என்ன செய்கிறார்? பணியாற்ற தொடங்குகிறார். பல துறவற சபையை தொடங்குகிறார். நல்ல கருத்துக்களை செய்கிறார். அப்படிப்பட்ட சூழல்ல இவர் நல்ல ஒரு மனிதராக எல்லாராலும் பார்க்கப்படுகிறார். மக்களுடைய நம்பிக்கையை கட்டி எழுப்புகிறார். தவறான போதனைகளுக்கும் தவறான சிந்தனைகளுக்கும் போகாதபடி தன்னுடைய வல்லமை மிக்க நற்செய்தி பணியினால், தன்னுடைய வல்லமை மிக்க போதனையினால், தன்னுடைய வல்லமை மிக்க மறை உரைகளால் மக்களுடைய நம்பிக்கையை வளர்த்து எடுக்கிறார். மக்கள் தங்களுடைய தீய சிந்தனையிலிருந்து அவ நம்பிக்கையிலிருந்து மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல நல்ல முயற்சிகளை அவர் என்ன செய்கிறார்? மேற்கொள்கிறார். நல்ல வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். அவருக்கு எப்பொழுதுமே நல்ல மக்கள் நல்ல விதமா வாழணும், ஆண்டவருடைய நம்பிக்கையில் வாழணும் அப்படிங்கிற ஆசை அவருக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருந்துச்சு. அதனால் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, அடிக்கடி தன்னுடைய நம்பிக்கையை வெளிக்காட்டுகிற விதமா என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, நற்கருணை ஆராதனை நடத்துவார். எப்பொழுதுமே தன்னுடைய கரங்களில் சிலுவையை என்ன செய்வார்? வைத்து இருப்பார். ஆண்டவருடைய பாடுகளை பற்றி என்ன செய்கிறார்? அடிக்கடி போதிக்க ஆரம்பிக்கிறார். அவர் அதிகமா பயன்படுத்தின வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, அது என்ன வார்த்தை அப்படின்ட்டு நானும் உங்களுக்கு சொல்கிறேன்.
நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரீர், நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரீர். நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரீர். நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரீர். பக்தியோடு உணவை உண்டு வாழ்வு அடையலாம்.
நாமும் சக்தி பெற்ற வாழ்விலோங்க வழியும் பிறக்கலாம்.
பக்தியோடு உணவை உண்டு வாழ்வு அடையலாம்.
நாமும் சக்தி பெற்ற வாழ்விலோங்க வழியும் பிறக்கலாம்.
என்னை உண்டு வாழ்பவர்கள் என்றும் நிலைப்பார், என்னை உண்டு வாழ்பவர்கள் என்றும் நிலைப்பார் என்று இயேசு சொன்ன பொன்மொழியை விசுவசிப்போமே.
நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரி, நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரி.
நாம் நன்றியோடு திருவுணவை அருந்திடுவோமே.
பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரி. இனிமையான விருந்து ஒன்றை இயேசு படைத்தார்.
நாமும் இன்புறவே வாழ வேண்டும் என்று நினைத்தார்.
இனிமையான விருந்து ஒன்றை இயேசு படைத்தார்.
நாமும் இன்புறவே வாழ வேண்டும் என்று நினைத்தார்.
வானின் உணவை உண்பவர்கள் என்றும் அழியார். வானின் உணவை உண்பவர்கள் என்றும் அழியார் என்று வானரசன் கூறியதை வாழ்ந்து காட்டுவோம். நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரீர். நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரீர்.
நாம் நன்றியோடு திருவுணவை அருந்திடுவோமே.
நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரீர்.
நாம் நன்றியோடு திருவுணவை அருந்திடுவோமே.
நற்கருணை பந்தியிலே அமர்ந்திடுவோம் வாரீர்.
அன்புமிக்கவர்களே, புனித அந்தோனி மரியா சக்கரியாவை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் மிகுந்த வல்லமையோடு எதிர்மறையான சிந்தனைகளுக்கு தன்னுடைய வல்லமையான போதனையினால் நற்செய்தி அறிவிப்பால் மக்களினுடைய நம்பிக்கையை கட்டி எழுப்புகிறார். அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் வண்ணமாக நிறைய நற்கருணை ஆராதனை நடத்துகிறார். தன்னுடைய கரங்களில் எப்பொழுதுமே இயேசுவினுடைய சிலுவையை, இயேசுவினுடைய பாடுபட்ட திருவுருவத்தை எப்பொழுதுமே தன்னுடைய கரங்களில் வைத்திருக்கக்கூடியவராக இருக்கிறார். இவர் அடிக்கடி பயன்படுத்தின வார்த்தை, மக்கள் மத்தியில் அதிகமாக சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆண்டவர் இயேசு நமக்காக பாடுபட்டு இறந்தார், ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி நடக்க வேண்டும் என்று சொல்லி அதிகமாக இந்த வார்த்தை தன்னுடைய போதனைகளில் பயன்படுத்தினார். நம்ம எல்லாரும் சொல்லுவோமா, ஆண்டவர் இயேசு நமக்காக பாடுபட்டு இறந்தார், ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி நடக்க வேண்டும் என்று இந்த வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தினார். இந்த வார்த்தைகளை கேட்டு, இவருடைய போதனையை கேட்டு நிறைய பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா மனமாற்றம் பெறுகிறார்கள், தங்களுடைய நம்பிக்கையை வளர்த்து எடுக்கிறார்கள். இவர் நற்கருணை ஆண்டவர் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைக்கிறார். இவர்தான் இந்த 40 மணி நேர தொடர் நற்கருணை ஆராதனையை அறிமுகம் செய்கிறார். அப்புறம் இறந்த இயேசுவினுடைய நம்பிக்கையை நாம வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு இறந்த ஆண்டவருடைய நேரத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 3 மணிக்கு, பிற்பகல் 3 மணிக்கு என்ன செய்கிறார்?
ஆலயத்தினுடைய கோவில் மணியை அடிக்கணும், ஆலய மணியை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லி கொடுத்தவரும் இவர்தான். இப்படி பலவிதமாக ஏழைகள் மீது அன்பு வைத்தும், தப்புரை கொள்கைகள் வருகிற பொழுது அதை கண்டித்தும், தன்னுடைய நம்பிக்கை நிறைந்த மறையுரைகளால் மக்களினுடைய நம்பிக்கையை வளர்ப்பதுமாய் இந்த திரு அவையில் வளர்ந்தவராக புனித அந்தோனி மரிய சக்கரியா இருக்கிறார். இவர் தன்னுடைய 37வது வயதில் நோய்வாய்ப்படுகிறார். 1539ஆம் ஆண்டு இறைவனடி சேருகிறார். இவருக்கு 1897ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த புனித அந்தோனி மரிய சக்கரியா நமக்கு ஒரு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான புனிதராக இருக்கிறார். ஆண்டவருக்கு எதிராக நாம் எந்த தப்பும் செய்யக்கூடாது. நாம நம்பிக்கையில் பிறழக்கூடாது. உண்மையை உண்மையாகவே எடுத்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஆழமான சிந்தனையும், நற்கருணை ஆண்டவர் மீது நான் நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிற செய்தியையும் இவர் நமக்கு நிறைவாக சொல்லி தருகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, புனித அந்தோனி மரிய சக்கரியாவை போல வாழ முயற்சி செய்வோம். இந்த நாளுக்குரிய கேள்விக்கு போவோமா? இந்த நபரை பற்றின சில கேள்விகள் நான் கேட்கிறேன். அந்த கேள்விகளுக்கு என்ன செய்யுங்க, கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்லுங்க. புனித அந்தோனி மரிய சக்கரியா எந்த ஆண்டு பிறந்தார்? புனித அந்தோனி மரிய சக்கரியா எந்த ஆண்டு பிறந்தார்? இவர் பதுவா நகர் சென்று எந்த படிப்பை மேற்கொள்கிறார்? இவர் பதுவா நகர் சென்று எந்த படிப்பை மேற்கொள்கிறார்? புனித அந்தோனி மரியா சக்கரியா எந்த வயதில் குருவாக அருள் பொழிவு செய்யப்பட்டார்? புனித அந்தோனி மரிய சக்கரியா எந்த வயதில் குருவாக அருள் பொழிவு செய்யப்பட்டார்? கடைசி கேள்வி, இவர் தன்னுடைய மறையுரைகளில் அடிக்கடி பயன்படுத்தின வார்த்தைகள் என்ன? மறைவுரைகளில் அடிக்கடி பயன்படுத்தின வார்த்தைகள் என்ன? அன்புக்குரியவர்களை, பதிலை உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கடவுளுடைய ஆசீர் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே. இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ். ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.